வணக்கம். நான் வந்து எங்கள் செட்டில் ரெண்டு ரோப்பை கட்டி தொங்க போட்டு அதில் ஒரு கம்பியை வச்சுருக்கேன். அதில் ஒரு என்னது நான் கட்ட போகிறேன், அதில் என்னது போட போகிறேன் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நான் ஒன்று அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தேன், அது வருது இப்போது. அதை வாங்கிட்டு அதை தான் இதில் நான் தொங்க விட போகிறேன். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? மோஸ்ட்லி இது நிறைய பேர் வீட்டில் இருக்கும். நான் இப்போ தான் இதை வாங்குகிறேன். கண்டிப்பாக இது இல்லாதவங்களும் கண்டிப்பாக வாங்கி உங்கள் வீட்டில் இதை ரோப் கட்டியோ அல்லது எங்கேயாவது ஸ்டாண்டு மாதிரி வச்சோ அதில் பயன்படுத்துங்க. இது உள்ள ரெண்டு பிளேட் மாதிரி இருக்குது. ரெண்டு பாட்டில் இருந்துச்சு, ஒரு பாட்டில் இது. இப்போ பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது அடைக்கலாங்குருவிகளுக்கு சாப்பாடு வைக்கிற ஒரு பாக்ஸும் தண்ணி வைக்கிற பாக்ஸ் இது. இதை தான் நான் ஆர்டர் போட்டிருந்தேன். அது இப்போ வந்தது. அது வைக்கிறதுக்கு ஏதுவாக நான் அந்த ரோப்பெல்லாம் கட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது உள்ள ஒரு ரெண்டு எஸ்கொக்கியும் இருக்குது. அதை எடுத்து எதில் தொங்க போடலாம், இதை பயன்படுத்தலாமா அல்லது வேறு நான் சில்வர்லேயும் வாங்கி வச்சுருக்கேன். வேறு ஒரு இது உள்ள ஒரு ஸ்க்ரூவும் இருக்குது அந்த பிளேட்டை ஜாயின் பண்ணுறதுக்கு. தண்ணிக்கும் கொடுத்துருக்குற அந்த பாட்டில், அந்த பாக்ஸை அந்த பிளேட்டோடு ஜாயின் பண்ணதுக்காக ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த இருக்குல்ல, இது எல்லாமே டேமேஜ் இல்லாமல் இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணியாச்சு. டேமேஜ் இல்லாமல் நல்லாயிருக்கு. இந்த வாட்டருக்கு உரியது இந்த மூடி மாதிரி இருக்குது. அதிலே நல்ல அந்த மாட்டுற மாதிரி கரெக்டாக கொடுத்துருந்தாங்க. அதில் எஸ்கோக்கே போட்டு பார்த்தாச்சு. இப்போ அந்த கட்டின இதில் அது நல்லா நிற்குதான்னு சொல்லிட்டு நான் அதை தொங்க போட்டு பார்க்க போகிறேன். ஏற்கனவே ஒரு எஸ்கோக்கியில் நான் வந்து ஒரு பெல்லு தொங்க போட்டிருந்தேன். இது காற்றடிக்கும் போது நல்லா ஆடி நல்லா சவுண்டு கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அது பக்கத்துலேயே இன்னொரு ரோ போட்டு தான் இது ரெடி பண்ணியிருக்கேன். எஸ்கோக்கியை போட்டுடலாம். இப்போது தினை போடுற அந்த பாக்ஸ் அந்த பிளேட்டோட ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. அது ஸ்க்ரூ ட்ரைவ் வச்சு நல்லா டைட் பண்ணிடலாம். அப்போ தான் அந்த தினை வந்து அந்த பிளேட்டில் விழும், அதுலேயும் குருவி உட்காந்து சாப்பிடும். அதுக்காக தான் இது. அந்த பிளேட்டு இல்லாமல் போட்டால் கீழே விழும். பார்த்தீங்களா, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வாட்டருக்காக கொடுத்துருக்கிறது. அதையும் அதில் போட்டு பார்த்துடலாம். கரெக்டாக நல்லா நீட்டாக தொங்குது. இந்த பக்கம் நான் தினைக்குரியதை போட்டிருக்கேன். அதில் ஏற்கனவே உள்ளது இடைஞ்சலாக இருக்குது. அதனால் அந்த பாக்ஸு கொஞ்சம் ஒரு சைடாக தூக்கிக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த பெல்லை எடுத்துட்டேன். இப்போ அந்த தெனை பாக்ஸ் ஃபுல்லாக நல்லா தண்ணியை தட்டி அதில் போட வேண்டியதுதான். இப்போது அடைக்கலாங்குருவிலாம் முந்தி ரொம்ப இருந்தது. நம்ம இப்போ ஃபோன்லாம் நம்ம பயன்படுத்துறதுனால அங்கே இங்கே நாங்கள் டவர் இருக்கிறதுனால அதில் இருக்கிற அந்த வைப்ரேஷனால் அடைக்கலாங்குருவி ரொம்ப ஜாஸ்தியாக அழிஞ்சிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. எப்போவுமே எங்கள் வீட்டில் உள்ள இடத்துல வந்து ஒரு ஸ்டோன் பெஞ்ச் இருக்குது. அதில் வந்து நான் ஒரு ட்ரேயில் எப்போவுமே அடைக்கலாங்குருவி வர்றதுக்காக அதுக்கு தெனை வைப்பேன். இந்த பாட்டில் வந்து எதுக்காக வாங்கியிருக்கேன்னா, இது வந்து இப்போ எங்கள் வீட்டில் நிறைய பூனை வளர்க்குறோம் அப்படி தானே உங்களுக்கு தெரியும், நான் போட்டிருக்கேன். இந்த தெனை பாக்ஸில் நல்லா குருவி உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது. அந்த பூனைகள் நடமாட்டதுனால அந்த தெரியுது, அந்த ஸ்டோன் பெஞ்சில் தான் நான் வைப்பேன். அதனால் பூனைகளை பார்த்து வரமாட்டேங்க. கிட்டத்தட்ட 4 இருக்குது, கிவி, பெப்பர், கியோ, செரி. அதை பூனைகளை பார்த்து அடைக்கலாங்குருவி அவ்வளோ வரமாட்டேங்க. அதான் இந்த ஐடியா வந்துச்சு. இப்போ இந்த வாட்டர் பாக்ஸ்லேயே நம்ம வாட்டர் நிரப்பியாச்சு. இதே நல்லா மூடி அதுக்குன்னு உள்ள இடத்துல தொங்க விட்டுடலான்னு பார்த்து தொங்க விட்டுடலாம். இதெல்லாம் செய்யும்போது நமக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்கும். எனக்கு இது ஒரு மனமகிழ்ச்சியான தருணமாக இருக்குது. அதுதான் எங்கள் ஸ்டோன் பெஞ்சு ரெண்டும் ரெண்டு பக்கமும் நல்லா ஆடிக்கிட்டு இருக்குது. இனி நிறையா குருவி வரும் நம்புகிறேன். அந்த குருவி வரும்போது அதையும் வீடியோவாக எடுத்து பார்க்குறேன். நிறைய செடிகள் இருக்கிறதுனால நிறைய தேன் சிட்டும் எங்கள் வீட்டுக்கு வரும். இப்போ பூனைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் குருவி வரத்து வந்து குறைஞ்சிட்டு அதை போக்குறதுக்காக தான் இந்த மாதிரி நான் வாங்கி இந்த ரோப் ரெடி பண்ணி தொங்க விட்டுருக்கேன். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் இடம் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி குருவிகளுக்கு ரெடி பண்ணி வைங்க. இப்போ வெயில் காலம், அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.